வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிராசோ சாரிம்மா. குஷி பிராசோ ரொம்ப நாள் ஆச்சு போட்டு. குஷி பிராசோவில் ஃபாயில் பிரிண்டட் சாரி ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு வந்து முந்நூறுரூவா ஆக்கிட்டோம். முந்நூற்றி இருபது ரூபா போட்டது இப்போ முந்நூறுரூவா ஆக்கிட்டோம். மினிமம் மூணு சாரி எடுத்தீங்க, மூணு சாரிக்கு தொள்ளாயிரரூவா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், ஆயிரரூவா போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இது நம்ம ஏற்கனவே முந்நூற்றி இருபது போட்டது இப்போ முந்நூறுரூவா தான். இப்போ கலெக்ஷன் பாருங்கள், இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்ஸு. இதில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு, எல்லோ, ரெட்டு, க்ரீன் அந்த மாதிரி நாலு கலரில் தான் நிறையா வருது இந்த வாட்டி வந்துருக்கிறது. அதனால் பாருங்கள், பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மேக்ஸிமம் ப்ளவுஸ் வராது, சாரி ஆறு மீட்ரு வரும். நல்லா பெருசாக இருக்கும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் மடிப்பு கொசவத்தில் போயிடும், வெளியே தெரியாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் முந்நூறுரூவா தான்மா. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. கனரா பேங்க்கும் ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸு, சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸு இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. வாங்க, வேணுங்கிறவங்க ஆன்லைனில் ஆர்டர் போடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் முந்நூறுரூவா தான். நம்ம முந்நூற்றி இருபது ரூபா போட்டாயிட்டா இது எல்லாமே முந்நூறுரூவாய்க்கு போடுறோம். பாருங்கள் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ட்ரெஸ்ஸாக கூட தைச்சிக்கலாம், சாரியாகவும் கட்டிக்கலாம். ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், நம்ம சேனலில் முதல் முதல் பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. பாருங்கள், இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குஷி பிராசோவில் ஃபாயில் பிரிண்டட் சாரி பார்க்குறோம். இதெல்லாம் வந்து ஃபாயில் பிரிண்டடுமா போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா பிராண்டட் சாரி தான், ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூறுரூவா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதிலெல்லாம் மயில் போட்டிருக்கு. உருவம் வேணாங்கிற சகோதரிகள் அதுலேயே அந்த கலர்லேயே வேறு இருக்குது, உருவம் இல்லாமல் இருக்குது, எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது குஷி பிராசோவில் ஃபாயில் பிரிண்டட் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்மா. குஷி பிராசோ தான் இது, ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம அந்த குஷி பிராசோ சாரி போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறையா சகோதரிகள் கேட்டாங்க. நம்ம ஹோல்சேல் பண்ணுறதுனால மொத்த மொத்தமாக கடையில் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க, ஹோல்சேலாக போயிடுது. அதனால வீடியோஸ் போட முடியலை. ஏன்னா வந்து நம்ம ஹோல்சேலில் கொடுக்குறது இதே ரேட்டு கொடுக்குறோம், அவங்க வாங்கி விற்கும் போது ரேட்டு ஜாஸ்தி வரும். நம்ம அதே ரேட்டு அவங்க போடுற ரேட்டுக்கு நம்ம போட்டோம்னாக்க அவங்களுக்கு பாதிக்கும். அதனால தான் நம்ம வந்து ஹோல்சேல் கொடுக்குற சரக்கு வீடியோ போடுறது இல்லை. இது வந்து கொடுக்கல அவங்களுக்கு. நம்ம சகோதரிகள் நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பிராசோ போடுங்க பாயின்னு.
அதுக்காண்டி இதை ஹோல்சேல் நிப்பாட்டிட்டு நம்ம வந்து சகோதரர்களுக்காண்டி ரீட்டைலில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். மினிமம் மூணு சாரின்னு. அதனால் பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. அதனால் ஹோல்சேல் கிடையாதான்னு கேட்காதீங்க. வேணுங்கிற சகோதரிகள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஒரு இருபது முப்பது வேணும்னா வீடியோ காலில் வாங்க, பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் கலர்ஸ் இவ்வளோ தான் இருக்குது. ரிப்பீட்டட் ரிப்பீட்டட் இந்த இப்போ நான் போடுறேன்ல இந்த கலர்ஸ் தான். இன்னொரு பண்டல் இருக்குது, அது வேறு கலர்ஸ் இருக்குது. இந்த பாருங்கள், மொத்தமே இவ்வளோ தான் கலர்ஸ். சின்ன வீடியோ தான் பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதில் முந்தானா ப்ளவுஸு கம்பல்சரி எதிர்பார்க்க முடியாதும்மா. முந்தானா இருக்கா ப்ளவுஸ் இருக்கா பார்க்காதீங்க. முந்தானே ப்ளவுஸும் கம்பல்சரி எதிர்பார்க்க முடியாது, வராது. முந்தி ப்ளவுஸ் வராது. சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மீட்ரு கம்பல்சரி வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் டிசைன்ஸ் பிரித்து கட்டினீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இதை பாருங்கள், ரெட்டு ஃபஸ்ட்டு போட்ட ரெட்டு வேறு, இந்த ரெட்டு வேறு, எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ அடுத்து பாருங்கள், இந்த மாங்காய் போட்ட டிசைன்லேயே கிட்டத்தட்ட மூணு நாலு கலர் காமிச்சிருக்கிறேன். ஒரு ஒரு டிசைன்லேயும் நாலு கலர் வருது. இப்போ பானை டிசைனில் ஏற்கனவே ரெண்டு கலர் காமிச்சேன், இது ஒரு கலர், மூணு கலர். இந்த பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், இது ஒரு பிரிண்ட்டு, அது ஃபாயில் பிரிண்ட்டு, இது நார்மல் பிரிண்ட். பாருங்கள், எல்லாமே ஃபாயில் பிரிண்ட்டு தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி தான் எடுக்கணும் இல்லாமல் பத்து வேணா கூட எடுத்துக்கங்க, தரேன் நான். எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. ஆனால் ஒன்று மட்டும் கேட்காதீங்க தயவுசெய்து. ஒன்றுக்கு என்னன்னா, ஒரு சாரி வந்து நீங்கள் கேட்குற சாரி அந்த ஒரு குறிப்பிட்ட சாரி கேட்குறீங்க, அது இருக்க மாட்டேங்குது. அதே ஒரு ஐம்பது பேர் கேட்குறாங்க, எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்க முடியாது. அதே அதோட சேர்த்து மூணு சாரி ஒரு சிலர் கேட்பாங்க, அதனால் அது மூணாக போயிடுது. அதனால தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், ரெண்டு வேணா கூட ஆர்டர் போடுங்க. ரெண்டு சாரிக்கு எழுபது ரூபா வரும் கொரியர் சார்ஜு, மூணு சாரிக்கு நூறுரூவா. நான் போடுறது ரொம்ப கம்மி ரேட்டில் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு சில சகோதரிகள் ஃப்ரீ ஷிப்பிங் போடலாம்னு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. ஃப்ரீ ஷிப்பிங் போட முடியாதும்மா, நான் பண்ணுறது ரொம்ப லோ மார்ஜினில் பண்ணுறேன். இதில் ஃப்ரீ ஷிப்பிங் போட்டேன்னா ஒன்றுமே கிடைக்காது. பாருங்கள், நீங்களே மற்ற மற்ற இடங்களில் கம்பேர் பண்ணி பாருங்கள். பாய் எப்படி கரெக்டாக போடுறாரா ஜாஸ்தி போடுறாரான்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை, எங்கேயுமே வாங்க முடியாது. இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலர் துணி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்குது.
நாங்கள் அதில் ரெட்டு ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸுங்க, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. முந்நூறுரூவாய்க்கு வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே முந்நூற்றி இருபது ரூபாயில் போட்ட சாரீஸ் தான். இப்போ நமக்கு ரேட்டு கம்மியாக கிடச்சனால நம்ம சகோதரிகளுக்கு முந்நூறுரூவாய் ஆக்கி போடுறோம். பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் காட்டன் ஃபுல் சாரீ போட்டோம். அது பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டரை ஒம்பது மணிக்கு போட்டோம். பத்து மணிக்கெல்லாம் சோல்ட் ஆயிடுச்சு எல்லாமே. நானே நெட்டை ஆஃப் பண்ணிட்டு படுத்துட்டேன். அதுக்கு மேலே பதில் சொல்ல முடியல. ஏகப்பட்ட சகோதரிகளுக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு, கோச்சிக்கிறாதீங்க. அந்த சரக்கு திருப்பி ஆர்டர் போட்டிருக்கிறேன், அடுத்தடுத்த வாரங்களில் வரும். இனி வந்து காட்டன் சாரீஸ் நிறையா வரும்மா. இனி சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, இனி காட்டன் சாரீஸ் நிறையா வரும், வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இனி காட்டன் சாரீஸ் நிறையா போடுவோம். பாருங்கள் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூறுரூவா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கம்மா, கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து வெறும் முந்நூறுரூவா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குறது குஷி பிராசோ. குஷி பிராசோவில் ஜாயின் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்மா. ஜாயின் சாரீஸ் இது பாருங்கள். இது வந்து பறவை. இது ஏன்னா ஒரு சில சகோதரிகள் இந்த உருவம் போட்டது கட்ட மாட்டாங்க, அதனால தான் சொல்கிறேன். ஏன்பா எங்களுக்கு தெரியாதா பாயின்னு கேட்பாங்க. ஒரு சில சகோதரிகள் கட்ட மாட்டாங்க, அதுக்காண்டி சொல்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், வெறும் முந்நூறுரூவா தான்மா. இங்கே பாருங்கம்மா, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஜாயின் சாரீஸ் தான்மா. மினிமம் மூணு வாங்கிக்கோங்க, இல்லை ரெண்டு வேணால் ரெண்டு வாங்கிக்கோங்க, ஒன்றுலாம் கிடையாது. தயவுசெய்து ஒரு சாரி கேட்காதீங்க, ஒரு சாரி கிடையாது. நம்ம போடுறது ஹோல்சேல் வியாபாரம், ஹோல்சேல் கடை. அதனால தான் நான் முதல்லலாம் அஞ்சு சாரி போட்டேன், மினிமம் அஞ்சு சாரி எடுத்துக்கோங்கன்னு. நிறையா சகோதரிகள் வந்து முடியல, எங்களால் அஞ்சு சாரி ஒரே டிசைனில் வாங்க முடியல, வேறு வேறு கொடுத்தா கூட பரவாயில்ல, நீங்கள் ஒரே இதில் அஞ்சு வாங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறனால தான் சரி ஒரே இதில் அஞ்சு வாங்க வேணாம், மூணு வாங்கிக்கோங்க, ரெண்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறேன். இது கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. இது வேணுங்கிற சகோதரி வந்து நூறுரூவா கம்மியாக போட்டு விடுங்க, இரநூறுவா போட்டு விடுங்க. இந்த பாருங்கள் டேமேஜ் தனியாக வைங்க.
இங்கே பாருங்கள், நாங்கள் டேமேஜ்னா டேமேஜ்னு சொல்லிடுவாங்க. எல்லாம் செக் பண்ணி பக்காவாக தான் போடுவோம். நம்ம அப்படியே கண்ணை மூடிட்டு போடுறது கிடையாது. இங்கே பாருங்கள், அப்படி எங்களே மீறி தெரியாமல் வர்றது தான் டேமேஜ் சாரீஸ். யாருக்காவது நூறு பேருக்கு அனுப்புகிறோம்னா ஒரு ஆளுக்கு ஏதோ மிஸ் ஆகி வர்றது தான். இல்லைன்னா மேக்ஸிமம் நாங்கள் செக் பண்ணி தான் அனுப்புவோம் எல்லாத்துக்குமே. இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. Super colours, super designs. இங்கே பாருங்கள், பிரிண்டட் சாரி. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் என்ன ஒரே ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு முந்தானை வராது. அதான் ஒன்று. உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கா முந்தானை இருக்கான்னு பார்க்காதீங்க, ப்ளவுஸு முந்தானை வராது. ப்ளவுஸ் முந்தானை வந்துச்சுன்னா இது ஃபுல் சாரியில் போயிடும். எல்லாம் ஹெவி குவாலிட்டி. இது உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வர்றதுனால தான் ப்ளவுஸ் முந்தானை இல்லாமல் வருது. அதனால தான் இது இந்த ரேட்டுக்கு வருது. இல்லைன்னா இதோட ரேட்டு வேறு. பாருங்கள், உங்களுக்கு பிராசோலேயே வந்து நார்மலாக ஃபுல் சாரி முந்நூறுரூவா இரநூத்தம்பது ரூபாய்க்கெலாம் கிடைக்குது. இது அந்த மாதிரி குவாலிட்டி கிடையாது. இது நல்ல பிராண்டடான ஐட்டம், நல்ல குவாலிட்டி. அதனால தான் இது வந்து ஜாயின்ட் சாரியே உங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு வருது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாத்துலேயும் இதெல்லாம் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது, சிங்கிள் சிங்கிள் சாரி தான். அதனால் வேணுங்கிற சகோதரர் முன்னாடியே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், பிராசோலே பிளாக் கலர், பைத்தானிக் பார்டர். இது பாருங்கள், க்ரீன், ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், இது ஒரு கலர். இதெல்லாம் இங்கிலீஷ் கலருமா, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. என்னங்க, இது வந்து பச்சையிலே கோல்டன் பச்சை. இது இது ஒரு மாதிரி கோல்டன் இல்லாமல் பச்சையும் இல்லாமல் இது ஒரு மாதிரி பச்சை, நல்லா இருக்குது. இது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. பாருங்க, நம்ம பார்க்குறது எல்லாமே பிராசோ சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பிராசோ சாரியில் ஜாயின் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்மா. இதை பாருங்க, எல்லாமே super super collection, super designs, அருமையான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் ஃபாயில் பிரிண்டட். அதில் ரெண்டு மூணு கலர் இருக்குது. ஏற்கனவே ரெண்டு கலர் போட்டேன், இது ஒரு கலர், மூணு கலர். இதாங்க, இதில் ஏற்கனவே ஒரு கலர் போட்டேங்க, மெரூனு. இது ஒரு கலர். இதாங்க, இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. ஜிக்ஜாக். இது வந்து நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் வேர் பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. மல்டி கலர் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஆஷ் கலர் ரொம்ப அருமையாக இருக்குது. கீழே பிளாக் பார்டருங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதாம்மா. இன்றைக்கி நம்ம பார்த்தது குஷி பிராசோ. குஷி பிராசோவில் பாயில் பிரிண்டடு நார்மல் ரெண்டு ஐட்டமும் கலந்த மாதிரி பார்த்துருக்குறோம். இதோட ரேட்டு முந்நூறுரூவா தாம்மா. நீங்கள் மினிமம் மூணு சாரி ஆர்டர் போட்டுங்க. மூணு சாரிக்கு தொள்ளாயிரரூவா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், ஆயிரரூவா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். பாருங்கள், நம்ம போகிறது ரேட்டு வந்து ரீசனபிளாக ரேட்டு போடுறோம். அதனால் ஃப்ரீ சர்வீஸ், ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது, ஷிப்பிங் சார்ஜ் உண்டு. நம்ம ஷிப்பிங் ஃப்ரீ ஷிப்பிங் போட்டோம்னா இதெல்லாம் நானூறுரூவா போடணும் நம்ம. அதனால் வந்து நார்மலான ப்ரைஸ், ஹோல்சேல் ப்ரைஸில் போட்டு ஷிப்பிங் உங்கள்கிட்ட வாங்குறோம். அதான் ரீசன், வேறு ஒன்றும் கிடையாது. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றி.